இப்பதான் தமிழ் மக்களுக்கு விடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு சுயேட்ச குழு இதுவரைக்கும் வரலாறுல, அரசியல் வரலாறுல கணக்கு குப்பைகள் இருக்கு, எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவோம், உங்களுக்கு தெரியும்.
நீட்டா நீட்டா.
ரெண்டாயிரத்தி ரெண்டு கட்சிக்காரர் தவிர வேறு ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அனுரா.
பெறாத பிள்ளைகள்ல ஒன்று.
இந்தியாக்கா வந்தது வந்து இப்ப முதல் முதல்ல இளம் பெண் ஒரு ஆள் வந்திருக்காங்க ஜிப்னாக்கு.
Thai Naadu யூடியூப் சேனல் எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சாவகச்சேரியில. ஸோ சாவகச்சேரியில இப்ப வந்து எல்லா இடத்துலயுமே ஒரு ஒரு விஷயம் ஃபேமஸா இருக்கும். ஆனா இந்த சாவகச்சேரியில வந்து மக்கள் கேட்டீங்கன்னு சொன்னா வைத்தியர் அர்ஜுனா வைத்தியர் அர்ஜுனா அதுதான் இப்ப வந்து ஃபேமஸா இருக்குது. சோ டாக்டர் வாரார் இந்த சாவச்சேரிக்கு. அதுக்கு முதல்ல வந்து நாங்க இந்த இங்க இருக்கிற மக்கள்கிட்ட வந்து சில கருத்து கணிப்புகளை கேட்க போறோம். என்ன மாதிரி அப்படின்னு சொன்னா, வைத்தியர் ஜெயிச்சதுல அவங்களுக்கு என்ன மாதிரியான சந்தோஷம் இருக்கு, அவர் பார்லிமெண்ட்டுக்கு போனா என்ன ஒரு அமைச்சு பதவி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சில சில விஷயங்களை வந்து நாங்க இங்க இருக்கிற மக்கள்கிட்ட வந்து கேட்க போறோம். ஆஹ் அவர் என்ன ஆஹ் மனநிலை இந்த மக்கள் வந்து இப்ப வந்து சாவகச்சேரியில இருந்து தான் வைத்தியர் அர்ஜுனாக்கு நிறைய ஓட் கிடைச்சிருக்குது. சோ இந்த மக்கள் வந்து அவரை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ஒரு தலைவர் தலைவர் என்று சொல்லி. சோ அந்த மக்களை பார்க்கும் போதே தெரியுது. சோ அவங்க கிட்ட வந்து நாங்க இந்த கேள்விகளை கேட்டு அவங்களோட மனநிலை என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். சோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சரி ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அம்மா.
வைத்தியர் அர்ஜுனா இப்ப ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போறாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி எப்படி இருக்கு அந்த வெற்றி?
இப்பதான் தமிழ் மக்களுக்கு விடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளவு இவ்வளவு காலம் நாங்கள் இருட்டுக்கே இருந்த நாங்கள் இப்பதான் நாங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறோம். எப்ப இவர் தென்மராட்சிக்கு வந்தாரோ அப்பவே தென்மராட்சி கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சமா வந்துட்டு இவர் முப்பத்தி மூணு நாள்ல ஒரு சுயேட்சையில இருந்து ஒரு எம்பி ஆவார் என்றால் அது சாதனை. என்ன கின்னஸ் புத்தகத்தில் எழுதணும். அப்படி முப்பத்தி மூணு நாள் ஒன்பதாம் தேதி விடுதலையாகி பத்தாம் தேதி கதைச்சு பதினோராம் தேதி வேட்பு மனு தாக்கல் செய்து பதினாலாம் தேதி வெற்றி பெற்ற ஒரு மாவீரன் வேறு யாரும் இல்லை.
உம்
அதுதான் எங்களோட கொள்கை. தென்மராட்சி மண்ணுக்கு கிடைச்ச பொக்கிஷம் பாத்தீங்களா?
வெடி கொளுத்தி எல்லாரும் இந்த சாவகச்சேரி மக்கள் கொண்டாடுறாங்க.
மிச்சபடி வெடிக்காம கிடக்காயில கவனமா என்ன என்னன்னு சொன்னால் இவரை நான் எப்போ கணிச்சனாண்டா சிந்துயாண்ட பிரச்சனையில எப்போ ஆஸ்பத்திரிக்கு உள்ளிட்டாரோ அண்டையிலேருந்து இவர் ஒரு கரும்புலியா தான் பார்க்கிறார்.
உம்
என்னன்னு சொன்னா மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு மாவீரன், வேறு ஒரு தருமையும் இல்லை. சரியா?
அவர் இந்த சாவச்சேரி பிரச்சனையில இருந்து இந்த மக்களோட தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கிறார் தானே. இப்ப இந்த சாவகச்சேரிக்கு அவர் ஏதாவது செய்யணுமாண்டா என்ன செய்தா நல்லா இருக்கும்?
எங்களோட படித்த புத்திஜீவிகள் எல்லாம் அவரோட இணைஞ்சு என்னென்ன வேலை திட்டம் செய்யணும், எப்படி செய்யணும்ன்ற ஒரு புரைக்கிட்ட ஒன்று எழுதி அதன் மூலமாக எங்களுக்கு அந்த எங்கே எது முக்கியமோ அதை செய்வார். முதலாவதாக சாவச்சேரி வைத்தியசாலையில் உள்ள குறையில குறைகளை முதல் நிவர்த்தி செய்யணும். இன்றைக்கு அவர் வந்த அப்புறம் தான் சாவச்சேரி வைத்தியசாலையில் பிரசவம் நடக்குது, சர்ஜரி நடக்குது, சுத்தமாக இருக்குது. மற்றது கிழமையில ஒரு திங்கக்கிழமையில இது நடக்குது. என்ன இல்லை இல்லை அவன் ஒரு மருத்துவ சர்ஜரியா சின்ன சின்ன ஆப்ரேஷன் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு.
மீட்டிங் நடக்குதா?
அப்போ அது பிறகு முன்னம் இல்லையே. அண்மையில் ஒரு முல்லைத்தீவில் ஒரு அம்மா வைத்தியசாலையில இருந்து கதைச்சிருந்தா என்னன்னா, டாக்டருக்கு பிரதானம் தன் தங்களை இந்த முல்லைத்தீவு வைத்தியசாலையில நல்லா கவனிக்கிறாங்களே இதெல்லாத்தையும் பார்த்து நாங்கள்.
கவனிக்கிறேன்.
அப்போ இவருக்கு பிறகுதான் இங்கே ஒரு மாற்றம் வந்திருக்கு. இவர் வந்தால் நிச்சயமா என்ன செய்யணுமா, மருத்துவத்துறையில ஒரு முன்னேற்றம் பெறும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, இவர் இப்ப நாடாளுமன்றத்துக்கு போறாரு தானே, இவருக்கு எந்த அமைச்சு பதவி கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓ அவருக்கு சுகாதார அமைச்சு கொடுத்தால், அவருக்கு வடக்கு கிழக்கு ஒரு சுகாதார அமைச்சு கொடுத்தால் வடக்கு கிழக்கு முன்னூறு, வடக்கு கிழக்கு கண்ட ஒரு தனி ஒரு சிறப்பு சுகாதார அமைச்சு கொடுப்பாரு அந்த எங்கட ஜனாதிபதி. ஜனாதிபதி ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதி எங்களுக்கு கிடைச்சிருக்க. அவர் அந்த அந்த பதவியை கொடுத்தால் அவர் யாரோட முரண்பட மாட்டார். அவரு வேலையை தான் பார்ப்பார். அவர் எல்லாரும் புள்ளையா கதைக்கினம். அவரை புள்ளையா கதைக்க வச்சது இந்த சில சில ஊடகங்கள், சில சில அந்த ஃபேஸ்புக் அதுவல்ல வன்மையாக கதைச்சு அவற்றை மனநிலையாக கதைச்சு நீங்கள் ஜோதிச்சு பாருங்க. அப்போ ஆறாறு ஒரு மனுஷன் நூற்றி எண்பத்தி எண்பத்தாறு நாளாக இப்படி பயணிப்பானாண்டு ஒரு செத்த மான் உயிரோட துடிச்சு கொண்டிருக்கு.
பாருங்க,
அதுக்கு மேலே எல்லாம் போய் கடிக்குது, நரி கடிக்குது, புலி கடிக்குது, நாய் கடிக்குது, எல்லாம் கடிக்குது. இந்த வாத்துக்காலையும் அந்த தலையை நிமித்தி நிமித்தி மேலே வருது.
மாபெரும் வெற்றி.
அவ அவரை அவரை அமர்த்துறக்கு வெளிநாட்டு கல்லறிறாங்க, தண்ணிக்கு தாக்குறாங்க, எல்லாம் செய்யறாங்க. இத்தனையும் தாண்டி அந்த மனுஷன் எல்லாத்துக்காலையும் வார வேண்டாம். நான் நினைக்கிறேன் அந்த இந்தியாவில் ஜல்லிக்கட்டில வார காளமாடு இருக்கல்லோ, அதை எல்லாரும் பிடிக்க பிடிக்க இல்லாம அமர்த்தி பிடிச்ச எங்கேயும் தாட்டப்படுவான், ஒரு தராலையும் பிடிக்க இல்லாது.
இவர் எல்லாத்தையும் உடைச்சிட்டு வருவார்.
அவர் மக்களுக்காக வாழ்வார், மக்களுக்காக எல்லாம் செய்வார். நான் அன்றைக்கு சாவச்சேரிக்கு வந்த போதே நான் அவருடைய செல்வி எடுத்தேன்னா அப்பவே நான் இப்படி காட்டினேன் வெற்றி என்று அது சரியாக முடிஞ்சது. நான் வாக்கு போட்டுட்டு வந்து ஊசியைத்தான் என்னோட நண்பர்களுக்கு நான் அனுப்பிவிட்டேன், ஊசி படம். சரியா?
சரி ஐயா, ரொம்ப நன்றி உங்க கருத்தை பகிர்ந்துகிட்டது.
அதில் உங்களை நான் நடுக பார்த்துருக்கேன். இங்கே ஒரு மீ கல்யாங்காட்டில் வேண்டியங்கள என்ன. அப்போ நீங்கள் சரியா செய்றீர்கள். உங்களை போல ஆக்களால் அவர் இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்தது. அவர் பிரச்சாரம் செய்யலை, மேடை கட்டி மேடையில் பேசல, ஒரே ஒரு மேடை கூட்டத்தெல்லாம் பேசினார். இந்த பத்திரிகையில முன்பக்கத்துல லட்சக்கணக்காக செலவழிச்சு எந்த விளம்பரமும் செய்யலை. ஒரு ரூபா
எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணாமல் ஒரு வெற்றியை எட்டி இருக்கிறார்.
ஓ ஓ அத அதை என்னண்டு வந்தது, மக்கள் மனதிலிருந்து வந்தது.
இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரியில இருந்து அமோகமான ஆதரவை பெற்று நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா வந்து இன்றைக்கு இந்த சாவகச்சேரிக்கும் கொடிகாமத்துக்கும் போற. சோ அவர் மக்களை எப்படி சந்திக்க போறார், மக்கள் அவரை எப்படி ரிசீவ் பண்ண போறாங்க எல்லாமே நாங்க பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா எல்லா ஊழல்களையும் கண்டுபிடிச்சு அதை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான். சோ அவர் வர்ற இந்த தருணத்தை எல்லாரும் வெடி கொளுத்தி மாலை போட்டு எல்லாருக்கும் வரவேற்றிருக்காங்க. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்து வந்துட்டார். ஸோ அவர் என்ன மக்கள் எப்படி ரிசீவ் பண்றாங்க எல்லாத்தையுமே நாங்க இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். சோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
தட்டி போடாங்க, தட்டி போடாங்க.
Right, okay.
கேக்க
சரி, அடுத்த இடம் என்ன?
எனக்கு ஒரு சீட் இல்ல, ரெண்டு சீட் உங்களுக்கு படியாக சொல்லியிருக்கிறேன். இப்ப நான் கௌசியோட தான் பாராளுமன்றத்துக்கு போவேன். கௌசல்யாவோட. கௌசல்யா வந்து அந்த எம்பி போஸ்ட் கண்டினியூ பண்ணுவான். நான் திருப்பி மாகாண சபை இது போட்டிடுவேன். எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் மட்டக்களப்பு கூட
அது அது கதைக்க வேணாம் டாக்டர், அது கதைக்க வேணாம்.
இல்ல இல்ல விடுங்க
இப்ப எங்களுக்கு எல்லாம் விளங்குது.
இல்ல பாருங்க,
கொஞ்சம் விடுங்க. மட்டக்களப்பு கூட தமிழ் தேசியத்தை இப்போ ஞாபகம் வச்சிருக்குது, கிளிநொச்சி ஞாபகம் வச்சிருக்குது, சாவச்சேரியான் ஞாபகம் வச்சிருக்கான். ஆனா ஓ சாவச்சேரி வந்து ரவிராஜன் என்ற இடம். இங்க சில பேர் அந்த இதை போட்டிருக்கணும் என்னென்றால் அந்த மட்டக்களப்பு மட்டும் ஜெலோ கடல்ல போட்டிட்டு மிச்சம் முழுக்க சிவப்பு போட்டு கொண்டிருக்கோம். இல்ல, விக்கிபீடியாவில போய் பாருங்க, சாவச்சேரி பெரும்பான்மை எனக்கு ஒரே ஒரு சுயேட்ச குழு இதுவரைக்கும் வரலாறுல, அரசியல் வரலாற்றுல இந்த சாவச்சேரி மக்கள் அரசியல் வரலாற்றுல செய்த பெரிய ஒரு சாதனை ஒரு சுயேட்ச குழுவை வந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினது.
அரசியல் வேலை இல்லையே.
இந்த சாவச்சேரி மக்களுடைய அன்பும் ஆதரவும் இல்லை என்றால் நான் எப்பயோ செத்து போயிருப்பேன்.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
சரிதான். முதல் முதல் நாள் முதல் நாள்
நாங்கள் ஆரம்பிச்சு நாங்கள் உங்களை
முதல் நாள் முதல் நாள் முதல் நாள் போட்ட அந்த லைவ்ல இருந்து இப்ப திருப்பி பார்த்தா சரியான கவலையா இருந்தது. எனக்கு என்னுடைய சாவச்சேரி என்று என்னுடைய இதயம், நல்ல இதயத்தின் அங்கிருந்தான் இது ஆரம்பிக்கிறது. என்னுடைய சாவச்சேரி மக்களுக்கும் மற்றது எல்லா இடத்துலயும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் எங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே சாவச்சேரியில தான் ஸ்டார்ட் பண்ணும். ஆனா நான் சொல்லிக்கேன், வட்டக்கட்சி இங்க அலக்காரநகர் அப்படி ஒரு அது மட்டும் இல்ல, எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் எங்க என்ன டெவலப்மெண்ட் நடந்தாலும் அந்த இடத்துக்கு நடப்பேன். ஆனா சாவச்சேரி தான் ஒரு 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 மெயினான என்று சொல்றதை விட ஒரு முதல் மாதிரியான கிராமம் சாவச்சேரியை நாங்கள்
மெயினான ஒரு கிராமம்.
நான் இன்றைக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
செய்தோம் செய்வோம். மற்ற இந்த குப்பைகள் அதில் இருந்து கிளீன் பண்றதுல இருந்து கணக்க குப்பைகள் இருக்கு, எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவோம்.
இன்றைக்கு நான் அதே ஆரம்பிச்சிட்டேன்.
உங்களுக்கு தெரியும் வடிவா.
ஓ நீட்டா நீட்டா.
நன்றி. ஏதாவது கேள்வி?
கொடியாமத்துக்கு எப்ப வருவீங்க? ஜனம் பார்த்து கொண்டு இருக்குது.
சாவச்சேரி சாவச்சேரி கொடியாம ஒன்றுதான்.
ஒண்ணுதான் தென்மேற்கு ரீஜன்.
அடுத்த வாரம் சரிதானே? போவோம் போவோம் போவோம், எல்லா இடம் போகணும். ஏதாவது கேள்வி கேட்கறேன் கேள்வி கேட்கறேன்.
மையா டாக்டர், உங்கள்ட்ட நான் வந்து ஒரே ஒன்று சொல்றேன்.
ஓ
சாவச்சேரி தென்மராட்சி அறுபது கிராமங்கள் கொண்ட பிரதேசம்.
தெரியும்.
இதை ரெண்டாக்கியே தீரணும். ஏனண்டா எங்களுக்கு ஓ
சரி, அது பிறகு இப்ப நீங்க வேற ஏதாவது கதைக்க இன்னொன்னு நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுங்க.
அறுபதுக்கு அறுபது பேர் ஒண்டா இருந்து கதைக்கிறமே தவிர நாங்கள் போற ஒண்ணுக்கும் விமோசனம் இல்லை.
நான் எல்லா நேரத்துக்கும் பதில் சொல்ல இயலாது. வேற ஏதாவது கேட்க போறீங்களே ராசா?
என்னதான் கேட்கிற?
இல்ல, உண்மையிலே கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. நீங்கள் வந்து நாங்க கேட்கறத விட நீங்கள் செயல்ல காட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் மக்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, கட்டாயமா இப்போ இருபத்தொராம் தேதி பாராளுமன்றம் கூடுது, அதுக்கு போறேன்.
ஓ
அதுக்கு போயிட்டு திருப்பி முழுக்க நான் யாழ்ப்பாணத்துல நிப்பேன் அங்கே.
ஏன்னா உங்களோட கேள்வியெல்லாம் கேட்டு நாங்க இது கேட்க ஒண்ணும் இல்ல.
ஓ சரி சரி.
இனி கேட்க ஒண்ணும் இல்ல. இனி
சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்ல
இல்லையா, இப்படித்தானே நூற்றி சொச்சமான ஆட்கள் அவ எம்பியா வச்சிருக்கணும். இப்ப நானா போய் சலுகையை தாங்கொண்டு கேட்கிற நிலைமையில ராமநாதன் அர்ச்சுனாவும் இல்லை, அது தமிழ் மக்களுக்கும் சாவச்சேரி மக்களுக்கும் அது இழுக்கு. என்னோட ஏதாவது திறமை இருக்குன்னு சொல்லி அந்த அரசாங்கம் நினைச்சா, தங்களுடைய எம்பிஸை விட நான் படிச்சவன் அல்லது திறமை உள்ளவன் நினைச்சா என்னோட பொறுப்பை அவர்களாவே தந்தா ஏற்றுக்கொள்வேன். நான் போய் அந்த ப பதவியை தாங்கும் இந்த பதவியை வந்து கேட்கறதுக்கு எனக்கு டைமும் இல்லை. அதோட நான் வேலை செய்ய வேண்டிய இடம் இங்கே. ஒரு அமைச்சு பதவி எடுத்துட்டோம்டா அந்த அமைச்சின் வேலையால் அது எல்லாத்தோடையுமே டைம் போயிடும். இங்க எங்கட மக்களும் மறந்துடுவோம். அதான் எல்லாருமே செய்யறது. ஆஹ் நான் இங்க நின்றுதான் வேலை செய்ய விரும்புவேன். அமைச்சு பதவியை எடுக்கணும், எனக்கு ஏதாவது தெரியும் அவ நினைச்சு கேட்டா ஒழிய மற்றபடி நான் ஆஹ் அவைகிட்ட போய் எனக்கு அதை தாங்கோ இதை தாங்கோ சப்போர்ட் பண்றேன், உங்களோட பக்கம் சப்போர்ட் பண்றேன் என்றால் எனக்கு இதை தாங்கோன்னு கேட்கிற நிலைமையில இல்லை. மற்றது Anura Kumara Dissanayake, his excellency president Anura Kumara Dissanayake வந்து இப்ப பெரும்பான்மையான இது கிடைச்சிருக்குது. அப்ப அவர் வந்து அவரோட பக்கம் அவர் அவர் நாட்டை அபிவிருத்தி செய்யலாம், நான் அவர்கிட்ட பக்கம் தான் நிற்பேன். அவர் செய்யணும் எதிர்கோணம்ன்றதுக்காண்டி மற்ற எதிர்கட்சியில போயிருக்கிற இல்ல, இப்போதைக்கு நடுநிலைமையா இருக்கிறேன். முக்கியமான வேண்டுகோள் என்னென்றால், அரசியலுக்கு நான் புதிது. பழைய அரசியல்வாதிகளை நாங்கள் திரும்பவும் தேர்வு செய்திருக்கிறோம். முக்கியமா மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் மிஸ்டர் ஸ்ரீதரன், மிஸ்டர் சாணக்கியன் எல்லாருமே தெரிவு செய்திருக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இல்லாம தமிழனுக்காக ஒன்றாணிக்க விரும்பினால் அந்த ஒன்றாணிக்கிற இடத்துல நான் நிற்பேன். ஆனால் அதற்காக அனுர அரசாங்கம் செய்கின்ற அந்த அரசியல் வளமையான அரசியல் இருக்குதானே, ஒரு ஆள் செய்த உன்னடப்படி எதிர்க்கிறது போய் இங்க இருந்துக்கோ அதுகளுக்கு போக மாட்டேன் நான். யார் நல்ல விஷயம் செய்தாலும் அவருடைய பக்கத்துக்கு நான் நிற்பேன். சரிதானே?
உண்மையில நன்றியான ஒரு விஷயம்.
ரைட்,
சரி டாக்டர், எல்லாம் சரி. எப்ப சாவச்சேரி தூசு தட்டுவோம்?
தத்துவம் சாவச்சேரி.
முதல்ல ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்
ரைட்,
நாங்க
பார்க்கணும்.
வேற ஏதாவது கேட்கிற கேள்வி
தட்டுறேன்டா.
கதைகளை எல்லாம் தூசி தட்டின்னு வந்தீங்கன்னா
வேற ஏதாவது கேட்கறது கேள்வி இருக்காரா சார்?
இல்ல, இப்ப தூசி
சார் நீங்க
ரைட்,
தட்டுவோம் நாங்கள் தட்டவா?
சார் நீங்க நீங்க வாக்கு கொடுத்தீங்க சார், போரால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கட்டாயம் எதை போட்டு செய்யணும்னு சொல்லி நீங்க ஒரு வாக்கு கொடுத்து நீங்கள் இதை முதலாவது கட்டமா நீங்க செய்தே ஆகணும்.
கட்டாயம் கட்டாயம். எஸ் எஸ் ஓ பாராளுமன்ற உறுப்பினர்களா வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்து தரைக்குள்ள அந்த பன்முகப்பட்ட நிதி நிதியில இருந்து நான் என்னுடைய முதலாவது வேலையை ஆரம்பிப்பேன்.
சார், அதை நீங்க அதை முதலாவது கட்டாயம் நீங்க செய்யணும்.
போராள பாதிக்கப்பட்ட போராளிகளை தான் ஆரம்பிப்பேன். சரிதானே?
கொடுத்த வாக்கு
கட்டாயம்.
அதாவது வந்து டாக்டர், எந்த தனிப்பட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போறீங்க,
அதான் முதலாவது, அதான் எங்களுக்கு வேணும்.
ஓ
உங்களோட கோரிக்கையில இங்க கொண்டு போய் மக்கள் மத்தியில இருந்து எடுத்து கொண்டு போய் அங்க வைக்கிறீங்க.
கட்டாயம்.
அவையிலும் அதை ஏற்றுக்கொண்டுச்சுனோம்னா நீங்கள் அவையின் சப்போர்ட்டரு கூட அவையோட இணங்கி செயல்படுவீங்க.
இப்படித்தானே அம்மா. இப்ப நாங்கள் எங்களுடைய கோரிக்கையில பாராளுமன்றத்துல சொல்லிக்கல, அதை மனசுத்தியோட ஏற்றுக்கொண்டா பரவாயில்லை. பாராளுமன்றது அரசியல்வாதிகள மேடை. அப்ப அங்க சொல்றது ஒரு விஷயம், நடக்கிற விஷயம் நடக்கலாம்.
அங்க முதலிலும் இருப்பினம்.
அது அங்க நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் மக்களுக்கு சொல்றதுதான் அங்க நடக்கும். சரிதானே?
சரி, இப்ப எங்களை மக்களோட பிரச்சனை, இப்ப எங்க தனிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு என்ன தொடர்பு கொள்றது?
நன்றி. இந்த போன் மூணு நம்பர் போட்டிருக்கிறேன். அந்த போன்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துல அஞ்சூத்தி அறுபத்தொரு கோல் ஆச்சுன்னா எண்ணி பார்த்தேன் நான்.
மக்களோட இப்ப நீங்கள் போன் மூலம் தொடர்பு கொள்ளுவீங்க.
சாவச்சேரிக்கு அப்ப ஒரு ஆபீஸ் துறப்பீங்க.
போடுங்க. அந்த அந்த மூணு போன் நம்பரும் இருக்கு. அதை விட இந்த அட்ரஸ போடுறேன். எழுத்து மூலமா நீங்கள் ஏதாவது தந்தா மட்டும்தான் நான் ஆக்ஷன் எடுப்பேன். கால் பண்ணி அண்ணன் அங்க இருக்க பாருங்க கொண்டு போட்டு நீங்க போயிருந்தீங்க, நான் அங்க போன அப்புறம் அடுத்த வழக்கு.
ஆதாரத்துடன்.
சரி, நீங்கள் எனக்கு எழுத்து மூலமா உங்களோட பேர் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி உங்களோட போன் நம்பர் எல்லாம் வெளிப்படுத்தி இந்த அட்ரஸுக்கு நான் அட்ரஸ் போடுறேன், அட்ரஸுக்கு நீங்க அனுப்பினீங்கன்னா எங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன். முதல்ல இப்படிதான் கன பேர் வந்து அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை என்று சொல்லி எல்லாரும் சொல்லி நான் ஆக்ஷன் எடுத்தேன். ஆக்ஷன் எடுத்தா பிறகு கடைசி அது வழக்கில் தான் எனக்கு விழுந்தது. ஆதாரத்தை வாங்க. நான் ஜெயில இருக்க கோஷல்ல சொல்லிவிட்டு நான் இப்படி அவட்ட போய் சொல்லுங்க டாக்டர் ஜெயிலையாமன்னு சொல்ல அவ கால் பண்ணிக்க கோஷல்யா ஞாபகம் இருக்கு. அப்படி யாரையும் எனக்கு தெரியாது, டாக்டர் Archchuna யாருன்னு தெரியான்னு சொல்லிட்டேன். அதால அதால மக்கள்
துணி மக்கள் நாங்கள் உங்களுக்கு பின்னால நிப்போம்.
சாவகச்சேரிக்கு எங்களுக்கு ஒரு ஆபீஸ் திறந்தே ஆகணும்.
மக்கள் கட்டாயம் துறப்பம். மக்கள் போன்ல சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டீங்கன்னு சொன்னா நான் போன்ல கேட்டுட்டு நிப்பாட்டிடுவேன். நீங்கள் கையில எழுதி உங்களோட கைப்பட எழுதி உங்களோட அட்ரஸ் எல்லாம் எழுதி நீங்கள் எனக்கு அனுப்பினா மட்டும்தான் அது சம்பந்தமான ஆக்ஷன். அந்த கோல் மூட்டுற வேலை கோல் பண்ணி அவர் அப்படியாம இவர் அப்படியாம சொல்றதுக்கு ஆக்ஷன் எடுப்படாது. நீங்கள் ஒரு வைத்தியசாலையில பிரச்சனை நடக்குதுன்னா ஒரு வீடியோவை அனுப்புங்கோ, அல்லது வந்து ஒரு பொது இடங்கள்ல யாராவது காசு வேண்டினா ஆக்கள் அடிக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரச்சனை நடக்கண்டா இல்ல எவிடன்ஸோடையும் எனக்கு அனுப்புங்க. நீங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டு இந்த வீட்டு அட்ரஸுக்கு போடலாம், இமெயில் அனுப்பக்கூடிய அனுப்பலாம், வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடிய அனுப்பலாம். உங்களோட கைப்பட கடிதம் உங்களை சந்திச்சு ஆபீஸுக்கு கூப்பிட்டு கதைச்சு அது பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனையை ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகுதான் இந்த
உங்க இந்த பிறந்த ஊர்ல உணாவில்ல ஒரு அந்த நாள் மத்திய வைரவர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு பேரும் கொஞ்சம் பாருங்க, சில்ட்ரன் பூங்கா கட்டி வச்சிருக்கீங்க.
அலுவலகம்
அது போய் கேட்டா அது ஓபன் அந்த பிள்ளைகள் இருக்கணும்.
அது அது சம்பந்தமா எழுத்து எழுத்து மூலம் தாங்கோ.
அங்க போயினோம். எங்க யாழ்ப்பாண கச்சேரியில இருக்க பூங்காக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போயினோம். அதை திறந்தா இந்த தென்மராட்சிக்கு பெற்றோர் எல்லாம் அந்த
பொது பிரச்சனையில என்ன பேர் உங்களுக்கு?
இல்ல
ஆ ரைட், படி படியா படிக்கணும் என்ன?
சார் இந்த இருக்கா பாருங்க, நேரு இது இருக்கா பாருங்க.
இப்ப அவர் ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போறார். சோ அவர்கிட்ட நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு இதை நிறைவேற்றணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் இப்ப இப்ப சொன்ன கோரிக்கை தான், மக்களுக்கு நல்லா செய்யணும். இனி அதுவும் போக இந்த நுணாவில ஒரு இது ஒன்று இருக்கு, சில்ட்ரன் பூங்கா மாதிரி கட்டி போட்டு அதை மக்கள் பாவனைக்கு திறந்து விடுறது இல்லை. கேட்க போனா காணி பிரச்சனை சொல்லிடணும். அது ஒரு தீர்த்து விட்டா இங்க இருக்கிற குழந்தை பிள்ளைகள் எல்லாம் அங்க எங்க யாழ்ப்பாண கச்சேரிக்கு கிட்ட இருக்கிற பூங்காக்கு கூட்டிக் கொண்டு போக தேவையில்லை, அங்கேயே கூட்டிக் கொண்டு போகலாம் பிள்ளைகளை பெற்ற அந்த நேரமும் மிச்சமாகும்.
அவர் தீர்வு தாரன்னு சொல்லி இருக்கிறார் தானே?
ஓ, தீர்வு தாரன்னு சொல்லி இருக்கிறார்.
விடயம் எல்லாம்
அவருக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுத்தா என்ன பதவி கொடுத்தா நல்லா இருக்கும்?
அதுக்கு அவர் என்ன பதவியை எதிர்நோக்கி இருக்கிறாரோ, நான் என்ன பதவிதான் என்று சொல்ல இயலாது. அவருக்கு தனிப்பட்ட விருப்பமாயும் இருக்கலாம். இன்ன பதவிக்கு போனா மக்களுக்கு நல்லா செய்யலாம் என்று சொல்லி இதுவும் இருக்கும். அப்ப அவர் என்ன பதவியை அவற்ற மனதுக்கு சரி என்று படுதோ அதை ஏற்று செய்யட்டும். எது வந்தாலும் நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் இவருக்கு பின்னால இருக்கிறோம். இவரை மக்கள் மத்தியில கொண்டாந்து மக்களுக்கு நல்ல விதத்தில் ஒரு நல் அந்த நிறையல் குறையல் இருந்தால் நிவர்த்தி செய்யணும் உண்டு. நிறைவு இருந்தால் ஒரு இடத்துல குறைவு இருக்கும் தானே, அதை நிவர்த்தி செய்து கொடுக்கணும் மக்களுக்கு.
நன்றி அம்மா.
சரி, நன்றி.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
வைத்தியர் அர்ஜுனாண்ட இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்டாயமாக அவர் வெற்றி அளிக்கணுமேன்னு சொன்னால் அவர் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலை பற்றி நல்ல அபிப்பிராயம் எங்களுக்கு இருக்கு.
இப்ப அவர் ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போறாரு தானே, இந்த சாவகச்சேரிக்கு அவர் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன விஷயம் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் ஹாஸ்பிட்டலுக்கு செய்த மாதிரி இனிமேலும் தொடர்ந்து அதுக்கான வேலை செய்யலாம். அவர் வந்த அப்புறம் தான் சாவகச்சேரியில் இருந்த விவரம் முழுக்க நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது.
ஓகே, இப்ப உங்கள்கிட்ட நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். என்னன்னா, இப்ப அவர் நாடாளுமன்றத்துக்கு போனா நம்மட ஜனாதிபதி அவருக்கு ஒரு பத அமைச்சு பதவி கொடுத்தா என்ன பதவி கொடுத்தா நல்லா இருக்கும்?
அவர் கொடுக்க மாட்டார். ஏனெண்டா அவர் தன் கட்சிக்காரர் தவிர வேறு ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அனுரா
அப்ப கொடுக்க மாட்டார், கிடைக்காது.
அவர் வேறு யாருக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். ஏன்னா எம்பி மேல அமைச்சர் மேல எல்லாம் போய் கேட்டு சொன்னார்.
உங்களுக்கு கொண்டு ஒரு தனி ஒப்பீனியன் இருக்கும் தானே, இந்த பதவி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு டாக்டருக்கு.
யாருக்கு? டாக்டர் எங்கட இலங்கையில இப்ப இப்பத்தைய கவர்மெண்ட்ல கிடைக்கக்கூடியதா இல்லை. அவன் நிலைப்பாடு, அவனுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு அப்படித்தான்.
சரி ஐயா, நன்றி.
ரைட்.
என்றபடி பழையபடி வந்து இடத்துக்கு வந்து நீங்க அந்த மார்க்கெட்டுக்கு வந்து உங்களோட கலந்து எங்களுக்கு மனோபலம் ஒன்று இருக்கு. கட்டாயமே நீங்கள் மக்களுக்கு தேவையா இருக்கு. எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. கட்டாயமா அதை செய்து முடிப்போம். எங்களோட ஜென்மராஜில ரவிராஜ் போறீங்க. எங்களோட யாழ் மாவட்டத்துக்கு கேட்டு முதல் வந்தாண்டா ஒரு ஆள் நீங்க மட்டும்தான். எங்களோட ஆதரவு முப்பது சென்டும் இருக்கும்.
தமிழ்நாட்டில் கிடைச்ச அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன் பார்த்து கொடுக்கும். கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. அடுத்த தமிழ் செல்வன் இவர். அடுத்த தமிழ் செல்வன்.
தனித்தனிப்பட்ட இதுல கொண்டு நாங்கள் வெளியில சொல்லும்போது மக்கள் தடுமாறணும். அங்காலயம் போறாங்க, அதனால நாங்கள் வந்து
தமிழ் செல்வன் மாதிரி கலைக்கும்.
தேர்தலில் இந்த வெற்றி பெற்ற ஆக்களோடு சேர்ந்து ஒரு பண்ணி காட்டுவோம்.
தம்பி, உங்களுக்கு ஏன் அர்ச்சுனா டாக்டரை பிடிக்கும்? எதுக்காக பிடிக்கும்?
அவர் வந்து எங்கட சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு விள ஆப்ரேஷன் தியேட்டர்கள் எல்லாம் இல்லாம இருந்தா அதெல்லாம் திறந்து அங்க நடந்த களவுகள் எல்லாம் வெளியில உணர்ந்ததால அவருக்கு எனக்கு பிடிக்கும்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இப்ப ஜெயிச்சிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்ல விரும்புகிறேன். அவர் வந்து ஜெயிச்சதால எங்கள் தமிழ் தேசியம் பாதுகாக்கப்படுதுன்னு எல்லா எல்லாரும் சொல்லியா. மற்றது வந்து அவரால் வந்து நல்ல தமிழ் ஆக்களுக்கு எங்களோட டவுன்களுக்கு எல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கும் எதிர்பார்க்கிறேன். மற்றது வந்து கௌசல்யாக்கா வந்தது வந்து இப்ப முதல் முதல்ல இளம் பெண் ஒரு ஆள் வந்திருக்காங்க ஜெஃப்னாக்கு. இப்ப அவ வந்ததை பொறுத்து எனக்கு நல்ல ஒரு சந்தோஷம்.
ஒரு பயம் உண்டு.
பிள்ளைகள் இதுகள் சீர்கேடுகள் எல்லாம் தடுப்பு.
பற்றி கொண்டு முதல்ல என்னுடைய சாவச்சேரி மக்களுக்கும் கொடியாம தென்மராட்சி தென்மராட்சி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
இந்த உதவியை நீங்க போட்ட பிச்சையை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சரி, நன்றி அப்பா. Thank you thank you Rasa, thank you thank you, நன்றி, thank you. மக்களோட மக்களாக
ஆஹ் அதே மாதிரி திருப்பி அவங்களுக்கு வந்து அதே இடத்துல வந்து சொல்லியிருக்கீங்க. எந்த ஒரு எம்பியாவிலே நீங்க செய்திருக்கீங்க. மிக்க சந்தோஷம். எப்போ மறக்காம மக்களும் உங்களை மறக்காம இருக்கிற ஆயில் மட்டும் சந்தோஷம்.
சாவச்சேரி என்ற உயிர்
கூட கதைச்சது
தென்மராட்சி என்னுடைய உயிர்.
சரித்திரத்துல நடக்காத ஒரு விஷயம் வென்றா பிறகு கேட்ட இடத்துக்கே வந்து நிற்கிறது.
நீங்க